நடத்த வேண்டும் என்று ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அதாவது இந்த மாதிரி பழைய பாடல் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிட்டு நானும் உட்காந்து பார்க்கணும் அப்படிதான் ஏற்பாடு செய்தேன். ஆனால் அதோட நோக்கம் மாறி வேறு மாதிரி வந்துருச்சு. இருந்தாலும் கூட அதில் முதல் நோக்கம் நம்முடைய ரசிகர்களை நான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றேன். நீங்கள் செய்யுங்க, நாங்கள் இருக்கேன் அப்படின்னு நம்முடைய டாக்டர் சிங்கப்பூர் அவர்கள் அன்பாக தெரிவித்தார். அதே போன்று வந்திருக்கின்ற பிரமுகர்கள், கலா ரசிகர்கள் எனக்கு ஆதரவு நல்கியிருக்கின்றீர்கள், நன்றி. இந்த நாட்டில் எனக்கு பிடித்த பாடகர் இருவர், அதிலே கலை மாமணி சீர்காழி புகழ் ராஜராஜ சோழன். ஏன்னா அவர் வட மாநிலத்துக்கு வரும்பொழுதெல்லாம் என்னை நிகழ்ச்சிக்கு அறிவிப்பாளராக அழைப்பார். அவருக்கு அடுத்து என் இதயத்தில் இடம் பிடித்த ஒரு அற்புதமான கலைஞர், நட்சத்திர கலைஞர், கலை செம்மல், கலை மாமணி அண்ணன் TMS Sivakandan. இவரை வச்சு ரொம்ப நாளாக ஒரு நிகழ்ச்சி செய்யணும் ஒரு எண்ணம். ஆனால் அண்ணன் சீர்காழி வந்து இந்த கலை உலகை விட்டு மறந்து விட்டார். ஆனால் இது வந்து என்னுடைய முதல் நிகழ்ச்சி அல்ல, இந்த நிகழ்ச்சி என்னுடைய 5வது நிகழ்ச்சி.
குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஞான விநாயகனே, அருள் ஞான விநாயகனே, அருள் நான் மறை நாயகனே, வானவராயினும் மானிடராயினும், வானவராயினும் மானிடராயினும் வணங்கிடும் சிவன் மகனே, ஞான விநாயகனே.
மூங்கில் மரக்காட்டினிலே கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மரக்காட்டினிலே கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மரக்காட்டினிலே. வெள்ளி பனி விழ முழுவதும் நனைந்தாள். மங்கை மகள் மலருடை அணிந்தாள். வெள்ளி பனி விழ முழுவதும் நனைந்தாள்.
வருகிற அவள் நம்மை அழைத்தாள், தன் மடித்தனில் துயிலிடம் கொடுத்தாள். வருகிற அவள் நம்மை அழைத்தாள், தன் மடித்தனில் துயிலிடம் கொடுத்தாள்.
இதயத்து வீணையில் எழுகின்ற பாடலில் இசை நம்மை மயக்கட்டுமே.
உதயத்து காலையில் விழித்திடும் வேளையில் மலர்களும் சிரிக்கட்டுமே.
ஆதம் ஜீவியம்மா, ஆதம் ஜீவியம்மா, தெய்வீக காதல் சின்னம்மா, தெய்வீக காதல் சின்னம்மா.
ஓவியமா நெஞ்சில் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியமா நெஞ்சில் ஓவியமா, அதன் ஜீவியமா, தெய்வீக காதல் சின்னமா. காவியம்.
பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா? பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா?
பேசாத கண்ணும் பேசுமா?
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப நினைவு, அன்னத்தின் தோகை என்ன மேனியோ, அள்ளிக்கொள் என்று சொல்லும் பார்வையோ, கொஞ்சி சிரித்தாய் என் நெஞ்சை பறித்தாள், கொஞ்சி சிரித்தாள், என் நெஞ்சை பறித்தாள்.
பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப நினைவு.
கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா.
கைத்தட்டல் கொடுங்க. ஐயா நாடு முழுவதும் நட்சத்திரமா ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் வீட்டிலே அவருக்கு கிடைக்கும் அந்த அன்பும் ஆதரவும் ஒரு முக்கிய காரணம். ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கும் ஒரு பெண் இருக்கிறாள். நமது டாக்டர் சின்னையா அவர்களின் வெற்றிக்கு உடன் இருக்கும் அவர் தம் துணைவியார்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு
தோடு நீண்ட வயசு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. காலம் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன் அருள் போடுதான் பின்னி வளரும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. மனிதனாக வாழ்ந்திட வேணும், மனதில் வை தனி பெருமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தனி பெருமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. சின்ன பயலே, சின்ன பயலே, சேதி கேளடா.